பொதுவாக எல்லாரும் கோயிலுக்கு போனால் கிளம்பி போயிடுவோம் இல்லையா? ஆனால் கொடைக்கானலில் இருக்கக்கூடிய இந்த பூம்பாறை குழந்தை வேலப்பர் கோவிலுக்கு போகணும்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் முடியாது. அந்த கோவிலுக்கு நீங்கள் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை முருகனே வந்து உங்களை அழைச்சிட்டு போகணும். அந்த மாதிரி நினச்சா மட்டும்தான் இந்த கோவிலுக்கு உங்களால் போயிட்டு வர முடியும் அப்படிங்கிறத வந்து இந்த நம்பிக்கையாகவே வச்சிருக்கிறாங்க இந்த ஊர் மக்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலுக்கு போகிறவங்க எல்லாருமே கடவுளாகவே நம்மளை அழைக்கிறாங்க அப்படின்னு ஒரு எண்ணத்தில் தான் அங்கே போக முடியுது. அதைத்தான் வந்து நாங்களும் இந்த தருணத்தில் உணர்ந்தோம். ஹாய், வணக்கம். கொடைக்கானல் போகிறவங்க எல்லாம் போட்டிங்கு, ரோஸ் கார்டன், அந்த மாதிரி ஒரு இயற்கை எழில் கொஞ்சம் கூடிய இடத்துக்கு தான் நம்ம நிறைய பேர் போகிறோம். பட் கொடைக்கானலில் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இயற்கையின் அழகுக்கு நடுவில் ஒரு முருகன் கோவில் இருக்குது. அந்த முருகன் கோவில் உலகிலேயே பிரசித்தி பெற்ற கோவில்னு சொன்னால் யாருக்காவது தெரியுமா? அதுதான் பூம்பாறை குழந்தை வேலப்பர் முருகன் கோவிலுங்க. அதாவது உலகத்திலேயே ரெண்டே ரெண்டு கோயிலில் மட்டும்தான் இந்த வகையான சிலைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்று பழனியில் இருக்கக்கூடிய முருகன் சிலை நவபாசன சிலைன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பூம்பாறையில் இருக்கக்கூடிய இந்த குழந்தை வேலப்பர் கோயிலில் இருக்கக்கூடிய சிலை வந்து தவபாசன சிலைன்னு சொல்கிறாங்க. அந்த போகர் சித்தர் வந்து மொத்தமாக 3 சிலைகள் செய்ததாகவும், அதில் ஒரு சிலை பழனி கோவில்லையும், இன்னொரு சிலை வந்து பூம்பாறை குழந்தை வேலப்பர் கோவில்லையும், இன்னும் ஒரு சிலை இதே கொடைக்கானலில் மதிகெட்டான் சோலையில் இருக்கக்கூடிய ஒரு கோவிலில் இருக்கிறதாகவும் சொல்லப்படுதுங்க. ஆனால் மதிகெட்டான் சோலைக்கு போனவங்க யாருமே திரும்பி வரமாட்டாங்க அப்படிங்கிறது ஒரு அபாயகரமான ஒரு எண்ணமாக அங்கே இருந்துட்டு இருக்கு. அதாவது இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் என்ன விசேஷம் அப்படின்னா, இந்த கோவிலில் திருமணம் ஆகாமல் தவிக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து வழிபட்டுட்டு போனாங்கன்னா விரைவில் வந்து அவங்களுக்கு திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடியவங்க இந்த கோவிலுக்கு வந்துட்டு போனால், ஏன்னா இங்கே குழந்தை வடிவில் முருகர் இருக்கிறதுனால இங்கே வந்து வழிபட்டுட்டு போனால் அவங்களுக்கு விரைவில் வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறதும் ஒரு ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. அதே போல் இந்த கோவில் இருக்கக்கூடிய இயற்கை எழில் கொஞ்சக்கூடிய இந்த அழகான இடத்துக்கு நீங்கள் வந்துட்டு போனீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த வாழ்க்கையில் நீங்கள் செஞ்ச தவமாக தான் அதை நீங்கள் எண்ணணும். ஏன்னா இந்த கோவிலுக்கு வரணும்னா நீங்கள் நினச்சா போதாது, அதை முருக கடவுளே நினைச்சாதான் உங்களால் இந்த கோவிலுக்கு வர முடியும் அப்படிங்கிறதையும் வந்து இந்த கிராமத்தில் இருக்கிற மக்கள் சொல்கிறாங்க. அதே போல் இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் கொடைக்கானல்ல இருந்து மன்னவனூர் சொல்லக்கூடிய அந்த பாதையில தான் இந்த பூம்பாறை இருக்குதுங்க. இந்த பூம்பாறையை பொறுத்த வரைக்கும் இயற்கை, அதாவது நீங்கள் வந்து இந்த கொடைக்கானலுக்கெல்லாம் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய டூரிஸ்ட் பிளேஸ் எல்லாம் சுற்றி பார்த்துட்டு நீங்கள் என்ஜாய் பண்ணிட்டு கிளம்பிடுறதுக்கு முன்னாடி இந்த பூம்பாறை பகுதியை வந்து நீங்கள் ஒரு தடவை கண்டிப்பாக விசிட் பண்ணணும். ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய இந்த குழந்தை வேலப்பர் முருகன் கோவில் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு ஒரு மறக்க முடியாத அனுபவமாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து 100% நான் சொல்கிறேன். ஏன்னா நாங்கள் போயிட்டு இது வந்து பல தடவை வந்து நாங்கள் போகணும் போகணும்னு நினச்சிட்டு நடக்கலை. திடீர்னு ஒரு நாள் நினச்சோம், நடந்துருச்சு. அங்கே போய் அந்த இடத்த எல்லாம் சுற்றி பார்த்துட்டு முருகனை வழிபட்டுட்டு ஒரு மாதிரி ஒரு மன திருப்தியோடு தான் இங்கேருந்து நாங்கள் வெளியே வந்தோம். இந்த கோவிலில் ஒரு நம்பிக்கை என்ன அப்படின்னா, அந்த ஊர் மொத்த கிராமங்களும் மழை இல்லாமல் தவிக்கும் போது, அதாவது மழை இல்லாமல் வறண்டு போய் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு 10 கிராமங்கள் 20 கிராமங்கள் சேர்ந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு 50 பேரை வந்து அவங்களே சொந்த காசு செலவு பண்ணி இந்த கோவிலுக்கு அனுப்புவாங்க. இந்த கோவிலுக்கு வந்து ஒரு 3 நாள் அவங்க தங்கி முருகனை நல்லா வழிபட்டுட்டு, அதாவது அவங்க வரக்கூடிய நாட்களுக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த 3 நாட்கள் வந்து இங்கேயே வந்து தங்குவாங்க. தங்கிட்டு கடவுளை நல்லா வேண்டிக்கிட்டு அவங்க ஊர் போய் சேர்றதுக்கு முன்னாடி மழை பொழியும் அப்படிங்கிறது வந்து இவங்களுடைய அதீத நம்பிக்கையாக இருக்குது. ஆனால் அந்த நம்பிக்கை இதுவரைக்கும் பொய்த்து போனதில்லை. ஒவ்வொரு வருஷமும் மழை இல்லாமல் தவிக்கும் போது இவர்கள் இந்த மாதிரி வேண்டுதலை நிறைவேற்றும் போது கண்டிப்பாக வந்து இங்கே வந்து மழை பொழியுது அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் வந்து அந்த நம்பிக்கையை வந்து இன்றைக்கு வரைக்கும் கடைபிடித்துட்டு வராங்க அப்படிங்கிறத வந்து அந்த ஊர் பொதுமக்கள் சொல்கிறத நாங்கள் கேட்டோம். இந்த முருகன் கோவில் வந்து பல ஆண்டுகளுக்கு முன்னாடி கோட்டையூர் அப்படிங்கிற இந்த பூம்பாறைக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் தான் அந்த முருகன் கோவில் இருந்திருக்கு. ஒரு நாள் வந்து ஒரு விவசாயி வந்து கீழே வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்கும்போது முதல்ல ரத்தம் வந்ததாகவும் அதன் பின்னாடி வந்து பால் வந்ததாகவும் சொல்லப்படுது. உடனடியாக போய் பார்க்கும்போது அது கோட்டையூர்லேருந்து வர்ற மாதிரி இருந்திருக்கு. உடனடியாக பெரியோர்கள் எல்லாம் சேர்ந்து அந்த கோட்டையூரில் இருந்த முருகன் சிலையை எடுத்துட்டு வந்து பூம்பாறையில் வச்சு வழிபட ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் வந்து இந்த கிராம மக்கள் சொல்கிறாங்க. மேலும் இந்த கோவிலை நிர்வகிச்சுட்டு வந்தது தம்புரான் அப்படிங்கிற ஒரு குறுநில அரசரும், அவர் தான் வந்து இந்த கோவிலை நிர்வகிச்சுட்டு வந்து திருவிழாக்களை நடத்திட்டு வந்ததாகவும், ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து அதை வந்து பூம்பாறை கிராம மக்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டு அவர் வெளியேறினதாகவும் சொல்கிறாங்க. பூம்பாறை கிராமத்துடைய சிறப்பு என்ன அப்படின்னா அங்கே உள்ள விவசாயம் தான். அங்கே வந்து பூண்டு அதிகமாக விவசாயம் பண்ணுறாங்க. அவகோடா பழம், கேரட், இந்த மாதிரி வந்து பல வகையான காய்கறிகள், பழங்களை வந்து அவங்க விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே வந்து நாங்கள் வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா பூண்டு, இந்த அவகோடா, இந்த மாதிரியான காய்கறிகள், பழங்கள் எல்லாம் வந்து அதிக அளவில் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து சீசன் வந்து ரொம்ப மழையாக இருக்கிறனால இந்த மாதிரி பூண்டு, கேரட் எல்லாம் விளைச்சல் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குதுன்னு சொன்னாங்க. ஆனாலும் இங்கே பிரசித்தி பெற்ற காய்கறிகள்னு சொன்னால் பூண்டு, கேரட், பீன்ஸு, அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு அண்டு அவகோடா பழங்கள், அப்புறம் ப்ளம்ஸு, இதெல்லாம் வந்து இங்கே உள்ள ஸ்பெஷல்னு சொல்கிறாங்க. இந்த கிராமத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக வந்து எங்களுக்கு ஒரு புதிய அனுபவத்தை கொடுத்துச்சு. நீங்களும் கொடைக்கானல் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பூம்பாறை குழந்தை வேலப்பர் முருகன் கோவிலில் போய் ஒரு தடவை நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக நினைத்தது நிறைவேறும். இது நீங்கள் நினைச்சா போதாது, முருக கடவுளே உங்களை வந்து அங்கே அழைக்கணும். கண்டிப்பாக அது நிறைவேறணும்னு நானும் இந்த நேரத்தில் சொல்லி.